வணக்கம் karavala meenavan மக்களே. நம்ம இன்னைக்கு நம்ம என்ன ஒரு வீடியோ பார்க்க போறோம், நம்ம வந்து இரவு டயத்தில் வந்து நம்ம வந்து கனவா வந்து வதக்கி வந்து சாப்பிட போறாங்க. அதைத்தாங்க இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். கனவா வந்து நம்ம போட்லேருந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. மதியமாக வந்து கழுவி வந்து நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. இனி வந்து நம்ம வந்து கனவா எப்படி வந்து வதக்க போகிறோம், அதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லி வீடியோவில் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ வந்து நீங்கள் கடைசியாக பார்த்தா தான் உங்களுக்கு நாங்கள் பண்ணுற சமையல் உங்களுக்கு பிடிக்கும். மக்களே, நம்ம வந்து இப்போ வந்து நம்ம கணவாய்க்கு தேவைப்பட வதக்குறதுக்கு தேவைப்படான பொருள் வந்து மூணு தக்காளி எடுத்துக்கிறணும், ரெண்டு வந்து பெரிய பல்லாரி எடுத்துக்கிட்டால் போதும் மக்களே. சிம்பிளாக நம்ம வந்து கனவா வதக்கி சாப்பிட்றது நம்ம வீடியோ பார்க்கலாம். தக்காளி வந்து நல்லா வந்து குருவை வந்து நறுக்கிக்கிறணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து நல்லாவே நம்மளுக்கு வதங்கி நல்லாவே வரும். அதனால் மூணு தக்காளி மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும், அதிகமாக தேவைப்படாது. மூணு தக்காளி, ரெண்டு பல்லாரி. இப்போ தக்காளியை நறுக்கிட்டு இருக்கோம். இதுக்கு அடுத்தா நம்ம வந்து கனவா கனவாவை போட்டு நம்ம வந்து வதக்கி இன்றைக்கி நைட்டுக்கு ஒரு சாப்பாடு பிடிக்க போகிறோம். அடுத்து பல்லாரியை வந்து நல்லா வந்து குருவை அரைஞ்சிக்கிறணும். ஏன்னா வந்து அதுவும் பல்லாரி வந்து அதோட சேர்ந்து மிக்ஸ் தான் நம்ம போடணும். அப்போ தான் வந்து சூப்பராக நம்மளுக்கு வந்து கனவா அவ்வளோ டேஸ்ட்டாக கொடுக்கும். அடுப்பை பற்ற வச்சாச்சு. இதுக்கடுத்து நம்ம வந்து நம்ம சட்டியில் வந்து எண்ணெயை போட்டு நம்ம காய வைக்கணும். எண்ணெய் ஊற்ற சட்டி சூடாகணுன்னா நம்ம எண்ணெயை ஊற்றிக்கிறலாம். எண்ணெயை ஊற்றிக்கிறலாம். எண்ணெயை வந்து க வட்டால ஊற்றி நம்ம வந்து காய வச்சுக்கலாம் எண்ணெயை. எண்ணெய் வந்து சூடாகணுன்னா தான் நம்ம வந்து தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் போடணும். அதுக்கடுத்து கடுகு போடணும். கடுகு போட்டுக்கலாம். கடுகு வந்து எண்ணெய் என்ன சூடாகலை, இப்போ தான் சூடாகி வருது எண்ணெய். கடுகு நல்லாவே வந்து கடுகடுன்னு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு அடுத்து நம்ம வந்து கருவேப்பிலை போட்டுக்கணும். அப்பா கருவேப்பிலை போட்டோன்னு அப்படியே எண்ணெயே பறக்குதப்பா. அதுக்கு வெங்காயம், பல்லாரி, அடுத்து தக்கு, அதுக்கடுத்து என்னது பல்லாரிக்கு அடுத்து ரெண்டு பல்லாரியை வச்சு நறுக்கி போட்டாச்சு. நல்லா வந்து எல்லாம் வதங்கி வந்தால் தான் நம்ம வந்து கனவா போட முடியும். போட்டுக்கலாம். தேவையான வந்து சால்ட்டு வந்து கொஞ்சமாக போட்டுக்கலாம் நம்ம. ஏன்னா சால்ட்டு அதிகமாக வச்சோம்னா நம்ம வந்து கனவா வாயில் வைக்க முடியாது, ரொம்ப கசந்து போகும். அதனால தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கிறோங்க உறவுகளே.
கனவாவை எடுத்துக்கலாம். தேவையான கனவா எடுத்துக்கலாம். நம்ம நம்மளுக்கு நைட்டுக்கு வந்து கொஞ்சமாக தான் நம்மளுக்கு வந்து சாப்பிட போகிறோம்.
போதுமா?
அதனால் நம்மளுக்கு நம்ம தேவைப்பட்ட கனவா எடுத்தாச்சு. நம்மளுக்கு இவ்வளோ தான் நம்மளுக்கு நைட்டு சாப்பாட்டுக்கு. இவங்க வந்து நாளைக்கு தான். மிளகாப்பொடி வந்து தேவையான ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம் மிளகாப்பொடி. ஏன்னா அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து கனவா வந்து நம்ம நல்லா டிக்காக கொடுக்கும். இன்னும் கனவா போடலை. தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை மூணு வந்து வதங்கி வந்தோடனே தான் நம்ம வந்து கனவாவை வந்து போட்டு அதில் பிரட்டணும். நான் வந்து ரசத்துக்கும் சரி, நம்ம சாம்பார் இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் கனவா கனவா மீன் போட்டுக்கலாம். ஏன்னா வந்து எல்லாம் வதங்கி வந்துருச்சு, உங்களுக்கு நல்லா தெரியுது. இதுக்கடுத்து நம்ம கனவா போட்டோம். கனவா வந்து வெள்ளை அப்படியே வெள்ளை வெள்ளையேன்னு இருக்குது. இப்போ கொஞ்ச நேரத்துக்குள்ள அவங்க மசாலாவில் வந்து பிரண்டுருவாங்க. நம்ம இதுக்கடுத்து நம்ம வந்து நல்லாவே சூப்பராக சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இப்பயே வாசனை தூக்குது, மூக்க தொலைக்குதே. கனவா கிரேவி ரெடி ஆயிருச்சு. இன்னும் கனவா வந்து வேக மட்டும் தான் செய்யணும். அப்படியே சட்டியாக தூக்கி வச்சு நல்லா திண்டலாம் போல். நைட்டு சாப்பாடுக்கு சைடிஷ் ரெடி ஆகிருச்சு மக்களே. இதே மாதிரி நீங்கள் வந்து கண்டினியூவாக நீங்கள் இதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். கனவா வந்து இப்படித்தான் வந்து தக்காளி, வெங்காயம் இதுகளை போட்டு இப்படித்தான் வந்து இப்போ எங்கள் எங்கள் ஊரில் வந்து இப்படி தான் நாங்கள் பண்ணுவோம். உனக்கு உங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இப்படியும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இதுக்காக சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. தண்ணி ஊற்றணுமா இல்லையா?
ம் தண்ணியை கனவாவே விடு.
தண்ணி தேவையில்லை. நம்ம வந்து குழம்புக்கு தான் தண்ணி ஊற்றிக்கிறேன்னு. இதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து கிரேவி தானே, கனவா கிரேவினால நம்மளுக்கு தண்ணி தேவை இருக்காது.
தண்ணி வடிகட்டிட்டோம்.
ஏன்னா வந்து நம்மளுக்கு அதே வந்து கனவாவை தண்ணியாக தான் இருக்குது, அதுலேயே தண்ணி ஓட்டம் எல்லாம் வந்துடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம karavala meenavan சேனலை எல்லோரும் ஃபாலோ பண்ணிக்கிறோங்க. இதே மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே என்னோடய கா சேனலில் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேவா மக்களே?